நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்ற இறைவார்த்தைக்கேற்ப நன்றியோடு ஒப்புக் கொடுக்கிற அந்த ஜெப விண்ணப்பத்திற்கு நீர் ஆம் என்றும் ஆமேன் என்று பதில் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் வேண்டுதலை மன்றாட்டுகளை நன்றியோடு தந்தையாம் கடவுளுக்கு தெரியப்படுத்துங்கள் என்ற இறைவார்த்தைக்கேற்ப நன்றியோடு ஏறெடுக்கிற மன்றாட்டுக்கு என்னிடம் மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்ப்பேன், நீ அறிந்திராத மாபெரும் செயல்களை காண்பாய் என்ற வார்த்தைக்கேற்ப அந்த மாபெரும் செயல் இப்பொழுது இந்த நேரத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிக்கிறோம் அப்பா. துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரை, நேற்றும் இன்றும் மாறாதவரே அப்பா, இருந்தவரும் இருக்கின்றவர் வர இருக்கிறவர் நீர் ஒருவர் மட்டுமே தகப்பனே. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. விசுவாசிக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, பெயர் சொல்லி அழைத்தீரே தகப்பனே. அப்பா, தாயின் கருவறையில் உருவாகும் முன்னரே அமுதா ஜெயசீலி என்று பெயர் சொல்லி அழைத்த அந்த சகோதரியின் உடலில் அழகையான விதைத்த விதையினால் பலவிதமான உடல் உபாதைகளை கொண்டு வந்த சாத்தானை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில் நாமத்தினாலே தகர்க்கிறேன். இஸ்ரேல் ஒளியானவர் நெருப்பாக மாறி அதன் தூயவர் தீக்கொழுந்தாய் மாறி முட்புதர்களை நெருஞ்சி முள்களை சுட்டரிப்பது போல இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தினாலே சுட்டரிக்கிறேன். 3 வருட காலமாய் அப்ப அந்த ஏப்பம் ஏற்பட்டு அதன் மூலம் அதற்கு ஒரு அசௌரியத்தை ஏற்படுத்தின அந்த ஸ்பிரிட்டை பார்த்து பேசுகிறேன். Get lost out right now. I rebuke the spirit in the name of Jesus Christ. லூக்கா 10:19 நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின் பிரகாரம் பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கும் பகைவரின் அந்தகார வல்லமை தகர்க்கவும் நீர் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி I rebuke the spirit in the name of Jesus Christ. அப்ப அந்த சகோதரி மலையாக நினைக்கின்ற பிரச்சனையை பார்த்து பேசுகிறேன். மார்க் 11:23 வசனத்தின் பிரகாரம் நம்பிக்கையுடன் ஐயம் ஏதுமின்றி மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என்று சொன்னால் அது அப்படியே நடக்கும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, துதிக்கிறோம் அப்பா. துதிகளின் மத்தியில் வாசம் செய்வாரே அப்பா. அந்த சகோதரியின் வீடு பலவிதமான துர்நாற்றத்தினால் துர்நாற்றம் அடிக்கிறது என்று சொல்கிறார்கள் தகப்பனே. மாதவின் கூடாரத்தை நெருங்காது என்ற திருப்பாடல் 91:10 சொல்வது அந்த வசனத்தை அனுப்புகிறேன். இனிமேல் எந்த விதமான நாற்றமும் அந்த இடத்திற்கு வர அருகதை. Get lost. ஹல்லேலூயா. இந்த நிமிடமே காவல் தூதர்கள் புடைசூழ நின்று அந்த வீடை பாதுகாத்து வழிநடத்தி கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி ஆண்டவரே. துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா. இனிமேல் எந்த விதமான துர்நாற்றம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வீடு ஒரு ஆசீர்வாதமான அமைந்துள்ள வீடாக இந்த நேரத்திலே காவல் தூதர்கள் புடைசூழ நின்று காத்து வழிநடத்தி எந்த விதமான தீய சக்திகளும் தீய தூய துர்நாற்றங்களும் நெருங்காதபடி அப்பா, நீர் அந்த கல்வாரியில் சிந்திய பரிசுத்த ரத்தத்தை இந்த வீட்டை சுற்றிலும் தெளிக்கிறேன். அப்பா, கிறிஸ்துவின் ரத்தம் வாழும் கடவுளுக்கு வழிபாடு செய்யுமாறு சாவு கழித்து செல்லும் அனைத்து செயல்களையும் தூய்மையாக்குவது போல இப்பொழுது அந்த வீடு முழுவதும் தூய்மையாக்கப்பட்டு இருக்கிற கிருபைக்காக இந்த நேரத்திலே நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. இந்த குடும்பம் முழுவதையும் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. இந்த சகோதரனுடைய மாமியார் மரியம்மாள் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. அப்பா, கடந்த ஒரு வருட காலமாய் தேவையற்ற அலறல் என்று சொல்கிறார்கள் தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அந்த சகோதரியின் உடலில் அந்த தேவையற்ற அலறலுக்கு பின்னால் இருந்த ஸ்பிரிட்டை பார்த்து பேசுகிறேன். Get lost. இந்த உடல் நீர் தங்கும் ஆலயம், இது பொன்னோ வெள்ளி அல்ல, மாசு மறுபற்ற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தாலே மீட்டுக் கொள்ளப்பட்ட உடலில் இனிமேல் எந்த விதமான அலகிக்கும் இடமில்லை. இந்த நிமிடமே ஒரு அதிசயம் அற்புதம் நிகழ்ந்து கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். அல்லேலூயா. நன்றி ஆண்டவரை, துதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே அப்பா, இருந்தவரும் இருக்கின்றவரும் வர இருக்கிற நீர் ஒருவர் மட்டுமே தகப்பனே. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. உம்மாலே ஆகும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு அதிசயம் அற்புதம் நடக்கட்டும். நடந்ததற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வீடு முழுவதும் உமது பரிசுத்த ரத்தம், அந்த ரத்த கோட்டைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறது தகப்பனே. அப்பா, அந்த ரத்தம் தெளிக்கப்பட்ட இடமெல்லாம் அந்த வீடு முழுவதும் உமது ஆசீர்வாதத்தால், உமது ஆசீர்வாதத்தால், உமது கிருபை நான் நிரப்பிக் கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரின் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருட்பொழிவு செய்துள்ளார் இந்த வார்த்தையை அனுப்புகிறேன். ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையை அறிக்கையிட்டு இந்த நேரத்திலே உமது பிரசன்னத்தை உணரக்கூடிய கிருபை அவர்களுக்கு நீ கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன் தகப்பனே. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நானே வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் தாங்குவேன் என்று வாக்குறுத்தரே. அப்பா, நீர் வாக்குமாற தேவன், பொய் சொல்வதற்கு மனிதர் மனதை கொள்ள நீர் மனித பிறவியும் இல்லை தகப்பனே. ஹல்லேலூயா. நீர் கொடுத்த விடுதலைக்காக, அற்புத சுகத்திற்காக அப்பா அந்த வீடு முழுவதும் உமது இரத்த கோட்டைக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறேன் தகப்பனே. ஹல்லேலூயா. நீர் கொடுத்த விடுதலைக்காக, அற்புத சுகத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. அந்த ஏப்பம் நிர்மூலமாக்கப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகளின் நிலைமை கொண்டிருப்பார், ஓடுவர் களைப்படைவார், நடப்பர் சோர்வடையார் என்ற வாக்குத்தத்தத்தை அனுப்புகிறேன். இந்த நாளிலிருந்து ஒரு அற்புத விடுதலை கொடுத்ததற்காக நன்றி, நன்றி ஆண்டவரே. அந்த மாமியாருக்கும் நீர்தாமே கொடுத்த அந்த தேவையில்லாத அந்த அலறல் சத்தம் முற்றிலுமாய் நீங்கி நல்ல இரவிலே ஒரு நிம்மதியான தூக்கம் நீர் இந்த நாளிலே கொடுத்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். Thank you Lord. நீர் செய்த கிரியைகளுக்காக நன்றி, அற்புதத்திற்காக நன்றி. ஹல்லேலூயா. Praise the Lord. Thank you Jesus. Amen. Praise the Lord.
நன்றி இயேசுவே, கொடான கோடி நன்றி இயேசுவே.
Sister, praise the Lord.
Praise the Lord brother, praise the Lord. Thank you brother.
Sister, ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா இப்போ? ஏப்பம் ஏதாவது தெரியுதா வித்தியாசம்?
இப்ப எனக்கு அந்த சவுண்ட் வரல பிரதர். ஆனா அன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது எவ்வளோ தரம் கண்டினியூ ஆனது பிரதர். இப்ப வரல பிரதர். ஆனா நான் பிரேயருக்குள்ள வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துட்டே இருந்தது பிரதர்.
தொடர்ந்து நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க sister.
Praise Lord. Sister, இன்னைக்கு நீங்க 3 ரிக்வஸ்ட் வச்சிருக்கீங்க. 3க்குமே ஆண்டவர் விடுதலை கொடுத்திருக்கிறார். ஓகேங்களா? உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துர்நாற்றத்துக்கும், உங்களுடைய மாமியாருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கும் ஆண்டவர் பூரண விடுதலை கொடுத்திருக்கிறாரு. இந்த 3 பிரச்சனையை குறித்து நீங்க இறை வார்த்தைக்கு முரண்பாடா நெகட்டிவா எதையுமே திங்க் பண்ணாதீங்க. இதனால வந்திருக்குமோ, அதனால வந்திருக்குமோ, அப்படி வந்திருக்குமோ அப்படின்ட்டு எதையும் நெகட்டிவா திங்க் பண்ண வேண்டாம். அதுல இருந்த எல்லா தடைகளையும் நம்ம இப்ப இறை வார்த்தையின் மூலமாக சகோதரர் ஜெபித்து தடை எல்லாத்தையும் நீக்கி இருக்கிறாரு. நீங்க 3லயுமே விடுதலை பெற்றிருக்கிறீங்க.
Thank you Jesus. Thank you Jesus.
வரக்கூடிய வாரத்துல நீங்க சாட்சியா இருப்பீங்க சிஸ்டர், கண்டிப்பா.
ஆமென். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே.
தொடர்ந்து வாங்க சிஸ்டர், தொடர்ந்து வாங்க. உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் என்ன நாங்கள் இன்னைக்கு இணைச்சிருவோம் லிங்க்ல. உங்களுக்கு இந்த லிங்க் கிடைக்கும், தொடர்ந்து கிடைக்கும் வாரத்தில் 2 பேர்.
ஜெனிட்டாக்கு போட்டா சிஸ்டர்.
Okay brother, okay, thanks.
Janita sister போட்டுட்டேன்.
Okay, thank you. Okay sister Sagaya Mary,
Praise the Lord brother.
praise Lord sister.
ஒரு சகோதரிக்கு இந்த சுகர் லெவல் ரொம்ப அதிகமா இருக்கு பிரதர். அவங்களுக்கு கம்மியாவே ஆகல. அவங்க ஜெப உதவி கேட்டுன்னு இருந்தாங்க. அதுதான் பிரதர், அவங்களுக்கு ஜெபம் பண்ணணும் பிரதர்.
எவ்வளோ இருக்கு சிஸ்டர்? எவ்வளோ இருக்கு இப்போ சுகர்? ஃபாஸ்டிங் எவ்வளோ இருக்கு?
அது எவ்வளவு இருக்குன்னு சொல்லு. ஆனா எங்க பிரேயர் குரூப்புக்கு வந்தப்ப சொன்னாங்க, எனக்காக சகாயம் இந்த பிரேயர் பண்ணிக்க சகாயம்னு சொன்னாங்க பிரதர். ஆனா அதிகமா இருக்கு. இப்ப அவங்க ஊருக்கு போறாங்க, 5ஆம் தேதி இங்க இருந்தே போறாங்க. அவங்களுக்கு எப்பவுமே உடம்பு நிலை இப்ப சரியில்லாம தான் இருக்கு. வாமிட் வர்றது, அந்த சோர்வுகள் இருக்கு, சுகர் லெவல் அதிகமா இருக்கு. பல விதமா அவங்களுக்கு காணப்படுது பிரதர். அதுக்காக
இதுக்கு முன்னாடி ஜெபிச்சிருக்கோமா சிஸ்டர் அவங்களுக்காக? இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறீங்களா?
ரொம்ப நாளுக்கு அப்புறம் இது சொல்ற ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது ஜுரத்துக்காக ப்ரேயர் பண்ணியிருக்கோம். அப்ப சரியாயிடுச்சு அவங்களுக்கு. இப்ப அது சுகருக்காக அவங்களுக்கு சுகர் லெவல் மட்டும் கம்மியா ஆகலன்றாங்க. கையில தான்.
ஜெபிக்கலாம் சிஸ்டர். அவங்களையும் நீங்க இன்வைட் பண்ணலாமே நம்ம பிரேயர் குரூப்புக்கு.